மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதுகுறித்து சி பி ஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்றத்தை நாடுவோம் என புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில காங்கிரஸ் தலைவருமான வைத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது, புதுச்சேரி அரசு தீபாவளிக்கு இலவச அரிசியை ரேஷன் கடை மூலம் வழங்கியது. ஆனால் அதன் பின்னர் ரேஷன் கடைகளை திறக்கவில்லை. இலவச அரிசியை வழங்கவில்லை. ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சம்பளமும் தரவில்லை. உணவு பாதுகாப்பு சட்டப்படி இருபது கிலோ அரிசி ஏழை மக்களுக்கு தர வேண்டும். இதையும் அரசு தரவில்லை. புயலால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரி மக்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் நிவாரணம் வழங்கப்பட்டது. ஆனால் விவசாயிகள், முழுமையாக வீடு இழந்தவர்களுக்கு இதுவரை நிவாரணம் தரவில்லை. மத்திய அரசு புயல் சேதத்தை பார்வையிட்டதோடு சரி, அவர்களும் நிவாரணம் தரவில்லை என்றும், மத்திய அரசை நாடி நிவாரணம் பெற அரசு தவறிவிட்டது என குற்றம் சாட்டினார். மேலும் மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதுகுறித்து சி பி ஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்றத்தை நாடுவோம் என்றும், புதிதாக மது ஆலைகள் தேவையில்லை என்றும், புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் கைது நடவடிக்கை சரியாக இல்லை. இதில் ஆளும் கட்சியினர் தலையீடு உள்ளது. போலீசார் தாமதமாக செயல்படுகின்றனர். மாணவியிடம் அத்துமீறல் குறித்து முழு விசாரணை நடத்தி உரியவர்களை கைது செய்ய வேண்டும். இல்லையென்றால் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி காங்கிரஸ் போராட்டம் நடத்தும் என்றும் தெரிவித்தார்.
சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய அரிசியானது ஒரு குடும்பத்திற்கு குறைந்தபட்சது ஒரு இருபது கிலோ அரிசி தரப்பட வேண்டும். ஆனால் மாநில அரசாங்கம் தருவதோ பத்து கிலோ அரிசி தான். அந்த பத்து கிலோ அரிசியை கூட அவர்கள் உறுதி தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையே இன்னும் நிறைய இடத்துல திறக்காம இருக்கிறாங்க. அந்த ஊழியர்களுக்கு இன்னும் சம்பளம் போடாமல் இருக்கிறாங்க. அவங்க எந்த விதமான ஒரு ஊதிய பாதுகாப்பும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அதற்குண்டான நடவடிக்கையை உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெள்ள நிவாரணம் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிற்கு ஐயாயிரம் ரூபாய் என்று சொல்லக்கூடிய அந்த உதவியை தந்திருக்கிறாங்க. ஆனால் அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகள், தண்ணீரில் மூழ்கிய வீடுகள், அந்த வீடுகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றன. அதற்குண்டான நிவாரணம் இதுவரை அறி